சிறுகதை. அரவிந்த் சச்சிதானந்தன் படைப்பில் ouija board. கதவுகளும் ஜன்னல்களும் எல்லாம் அடைக்கப்பட்டிருந்தன. அவர்கள் முடிவு செய்திருந்தனர், இன்று ஆவியுடன் உரையாடியே தீர வேண்டும் என்று. ouija board பற்றி முதலில் படித்துவிட்டு சொன்னவன் மணிஷ்தான். அவனுக்கு எல்லாவற்றிலும் விளையாட்டு என்பதனால அவன் சொன்னதை முதலில் யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இவர் கூப்பிட்டதும் ஆவிங்கள் எல்லாம் கியூல வந்து நிற்குமாம் சொல்லிவிட்டு சப்தமாக சிரித்தாள் ஜாஸ்மின். உங்களுக்கு எல்லாம் பயமா இருக்குன்னு சொல்லிவிட்டு போங்க என்றான் மணிஷ். மணிஷ் இப்படி சொன்னதும் தான் நகுலனுக்கு கோபம் வந்தது. அவன் கோபப்பட்டதற்கு அவன் ஜாஸ்மினின் காதலன் என்பதை இரண்டாவது காரணமாக தான் சொல்ல முடியும். முதல் காரணம் அவனுடைய கர்வம். அவன் தன்னை மிகவும் தைரியசாலி என்று கருதுபவன். ஹேய், யாருக்கு பயம், எனக்கா என்று அவன் மனுஷன் சட்டையை பிடிக்காத குறையாக கேட்டான். அவர்கள் மூவரும் கல்லூரியில் நின்று கொண்டிருந்தனர். பயம் இல்லனா வா விளையாடுவோம். நகுல் ஜாஸ்மினின் முகத்தை பார்த்தான். ஜாஸ்மினும் நாம் விளையாடலாம் என்றவாறே தோள்களை குலுக்கினாள். சரிடா, நாங்கள் ரெடி, இன்னைக்கு நைட் ஓகே. உடனேலாம் ஒன்றும் பண்ண முடியாது, முதல்ல போர்டு ரெடி பண்ணணும், நிறைய ரூல்ஸ் இருக்கு. அதுக்கு முன்ன விளையாட ஒரு நல்ல இடம் வேணும். நல்ல இடம்னா பிரச்சனை இல்லாத இடம். ஸ்டார்ட் பண்ணுனா ஆவி எப்ப வரும்னு தெரியாது. அது வரைக்கும் யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. நிச்சயம் எங்க வீட்டில் முடியாது. எங்க வீட்லயும் கஷ்டம்தான். எங்க அப்பாவோட போலீஸ் மூளைக்கு தெரியாம எதுவும் பண்ண முடியாது என்று சொல்லி முடித்தான் நகுலன். அப்ப ஜாஸ்மின் என்று மணிஷ் இழுத்தான். எங்கள் வீட்டிலும் முடியாது என்றாள் ஜாஸ்மின். அப்போ என்ன தாண்டி பண்றது? என்னடா சீரியல் டிஸ்கஷனா என்று கேட்டவாறே சுமித் உள்ளே நுழைய மூவரின் முகமும் மலர்ந்தது. செமஸ்டர் எக்ஸாமுக்கு குரூப் டிஸ்கஷன் பண்ணலாம்னு இருக்கும். யார் வீடும் கம்ஃபர்டபுளா இருக்காது அதான் என்று நகுலன் சொல்லும் போதே நகுலின் திட்டத்தை மற்ற இருவரும் புரிந்து கொண்டனர். அவர்கள் எதிர்பார்த்தது போலவே சுமித்து பதில் சொன்னான். ஏண்டா எங்க வீட்டுல படிக்கலாமே படிக்கலாமே மூன்று பேரும் கோரசமாக சொல்லிவிட்டு தங்களுக்குள்ளேயே சிரித்து கொண்டனர். ஜாஸ்மின், நகுல், மனிஷ், சுமித் நால்வரும் பள்ளி காலத்திலிருந்தே நண்பர்கள். ஒரே பகுதியில வசிப்பவர்கள். சுமித்தின் பெற்றோர்கள் வெளிநாட்டில் இருந்தனர். அவனும் அவனது பாட்டியும் மட்டுமே வீட்டில்.
வீடும் மிக பெரிய வீடு. ஆனால் சுமித்திற்கு ஆவி என்ற வார்த்தையே பயம் தரக்கூடியதாக இருந்தது. அதனால் அவனிடம் உண்மையை சொன்னால் அவன் சம்மதிக்க மாட்டான் என்பதனால் மூவரும் அவனிடம் பொய் சொல்லி சம்மதிக்க வைத்து விட்டனர். மறுநாள் இரவு அவன் வீட்டில் வைத்து ouija board விளையாடுவது என்று முடிவு செய்யப்பட்டது. மணிஷ் ouija board ஐ தயார் செய்தான். ஒரு பெரிய அட்டையில் ஏ முதல் இசட் வரை எழுதினான். அதன் கீழே ஒன்று முதல் ஒன்பது வரை எழுதி பக்கத்தில் ஜீரோ என்று எழுதினான். ஆங்கில எழுத்துக்களுக்கு மேலே இடது புறத்தில் ஆம் என்று எழுதினான். வலது புறத்தில் இல்லை என்று எழுதினான். போர்டை முழுவதும் தயார் செய்து சுமித் வீட்டிற்கு எடுத்து சென்றான். அங்கே மேலறையில் ஜாஸ்மினும் நகுலும் காத்திருந்தன. எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? நகுல் கடிந்து கொண்டான். போர்டு ரெடி பண்றது ஈஸின்னு நினைச்சியா? தமிழ்ல எழுதுறதா இங்கிலீஷ்ல எழுதுறதான்னு வேற டவுட்டு. கடைசி ஒரு வழியா நான் இங்கிலீஷில் எழுதிவிட்டேன். இங்கிலீஷ் தெரிஞ்ச ஆவிக்கிட்ட பேசுவோம் சொல்லிவிட்டு ஜாஸ்மின் வழக்கம் போல் சிரித்தாள். எனக்கு இன்னும் நம்பிக்கை இல்லை என்றான் நகுல். நகுல் சொல்வதை காதில் போட்டுக்கொள்ளாமல் மணிஷ் போர்டை தன் பேக்கிலிருந்து எடுத்தான். மற்ற இருவரும் போர்டை ஆர்வமாக பார்த்தார்கள். போர்டில் கடைசி வரிசையில் குட் பை என்று எழுதியிருந்தது. அதை காண்பித்தாள் ஜாஸ்மின். இது என்ன என்றாள். குட் பை சொன்னாதான் ஆவி போகும், இல்லைன்னா இவர் கூட குடும்பம் நடத்தும் நகுல் சொல்ல ஜாஸ்மின் மீண்டும் சிரித்தாள். சரி, சுமித்துக்கிட்ட சொல்லிவிட்டீர்களா என்றான் மணிஷ். ஜாஸ்மினோ இன்னும் தெரியாது, அவங்க பாட்டிக்கு டேப்லெட் கொடுக்க போயிருக்கான், வந்ததும் நீயே சொல். அவர்கள் ouija board ஐ ஆராய்ந்து கொண்டிருக்க சிறிது நேரத்தில் சுமித் அங்கே வந்தான். அவனுக்கு ouija board ஐ பார்த்ததும் விசித்திரமாக இருந்தது. அவனிடம் அவர்கள் தங்கள் திட்டத்தை விவரித்தனர். அவன் உறைந்து நின்றான். நீ ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லாத, ஒன்னும் ஆகாது. உனக்கு அவ்வளோ பயமா இருந்தா நீ வெளியே வெயிட் பண்ணு, நாங்க மட்டும் விளையாடுகிறோம் என்றாள் ஜாஸ்மின். அவனுக்கு வெளியே தனியாக பயந்து கிடப்பதை விட அவர்களுடன் இருப்பது மேல் என்று பட்டது. வேணாம், உங்க கூட இருக்கேன் என்றான் சுமித். அது மிக பெரிய அறை. அதற்கு இரண்டு வழிகள் இருந்தன. இரண்டின் கதவுகளையும் நகுல் முதலில் அடைத்தான். பின் ஜன்னல்களை சாத்தினான். வடக்கு திசையில் இருந்த கண்ணாடி ஜன்னலை திரையை இழுத்து மூடினான். போர்டை தரையில் வைத்து மெழுகுவர்த்தியை கொளுத்தினான் மணிஷ். ஒரு பாட்டில் மூடியை எடுத்து போர்டின் மேல் வைத்தான். மூன்று பேர் மட்டும் ouija board இல் கை வைப்பதும் சுமித் ஆவி கொடுக்கும் குறிப்புகளை எழுதி கொள்வது என முடிவு செய்தனர்.
மணிஷ் பேசினான். சரி, நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் சொன்னதும் எல்லாரும் இந்த மூடியை மேல் ஆள்காட்டி விரலை வைக்கணும். நாம ஆவிய கூப்பிடணும். ஆவி வந்துட்டா நம்ம கை இந்த மூடியை மேல் தானாக நகரும். உண்மையை சொல்லணும்னா வந்த ஆவிதான் நம்ம விரலை நகர்த்தும். நம்ம கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் இந்த மூடி எங்கெல்லாம் நகருதோ அதுதான் பதில். சுமித்தை பார்த்து மூடி வேகமாக நகர எழுத்துக்களை உடனே நோட்டில் எழுதிக்கொள் என்றான். சுமித் சரி என்று தலையசைத்தான். ஜாஸ்மின் எழுந்து சென்று லைட்டை அணைத்தாள். அங்கே அந்த மெழுகுவர்த்தி மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. ஓஜா போர்டிற்கென்று நிறைய விதிமுறைகள் இருந்தன. அதை மணிஷ் தன்னிடம் இருந்த பிரிண்ட் அவுட்டில் இருந்து படித்து காட்டினான். அவன் சொன்னது போல் அனைவரும் செல்போனை அணைத்து விட்டிருந்தன. ரொம்ப அமைதியாக இருக்கணும், தேவையில்லாம பேசக்கூடாது, ஒவ்வொருத்தராக தான் கேள்வி கேட்கணும் என்றான் மணிஷ். சரி, ஸ்டார்ட் பண்ணலாம் என்று நகுல் சொன்னான். சிறிது நேரம் போர்டை உற்று பார்த்து யோசித்த மணிஷ் ஏதோ குறைகிறதே என்றான். மற்றவர்கள் என்ன என்பது போல் ஆச்சரியமாக பார்த்தனர். அவன் போர்டின் இடது பக்கத்தில் ஓம் என்று எழுதினான். அதன் பக்கத்தில் ஒரு சிலுவையை வைத்தான். அதன் பக்கத்தில் ஒரு பிறையை வரைந்து எழுநூற்று எண்பத்தாறு என்று எழுதினான். வலது பக்கத்தில் ஒரு எலும்புக்கூட்டின் தலையை வரைந்தான். என்னடா இது? சுமித் பதற்றத்துடன் வினாவினான். வர்ற ஆவி நல்ல ஆவியா கெட்ட ஆவியான்னு தெரிஞ்சிக்கத்தான். சில நேரத்துல கெட்ட ஆவி வரலாம், நாம கூப்பிடாத ஆவியெல்லாம் கூட வரலாம். நல்ல ஆவியாக இருந்தா மூடி லெஃப்ட் சைடு போகும், கெட்ட ஆவியாக இருந்தால் மூடி ரைட் சைடு போகும். டேய், இதையெல்லாம் நீ சொல்லவே இல்லையே. ஜாஸ்மினுக்கு இப்போதுதான் பயம் வர ஆரம்பித்தது. இதுக்கெல்லாம் போய் பயப்படுற என்று நகுல் கேலியாக சொன்னான். உடனே ஜாஸ்மின், எல்லாருக்கும் உள்ளேயும் பயம் இருக்கும், நாங்க வெளியே காட்டிக்கிறோம், நீ பயப்படாத மாதிரி நடிக்கிற, அவ்வளோதான் என்று கோபமாக சொன்னாள் ஜாஸ்மின். உடனே மணிஷ், அது கெட்ட ஆவியாக இருந்தா குட் பை சொன்னா போயிடும், அவ்வளோதான், பிடிக்கலனா எப்ப வேணாலும் நிறுத்தி குட் பை சொல்லிடலாம். அனைவரும் ஆசுவாசமானார்கள். யாரை அழைப்பது என்று யோசித்தனர். சுமித் எங்க தாத்தா என்றான். எல்லோரும் அவனை ஆச்சரியமாக பார்த்தனர். அட, சுமித்துக்கு பயம் போச்சே என்று மணிஷ் சொன்னான். அப்படி ஒன்றும் இல்லை, எங்க தாத்தா ரொம்ப நல்லவர், அவர் வந்தாலும் பயம் இல்லை, அவரை கூப்பிடுவோம்.
மணிஷ் தாத்தா பேர் என்ன என்று கேட்டான். அதற்கு சபாபதி என்று பதில் சொன்னான். அனைவரும் தாத்தாவை வெகு நேரம் அழைத்தனர். தாத்தா வரவில்லை. மணி பதினொன்றரை ஆனது. மணிஷ் யோசித்தான். சுவற்றில் ஒரு விநாயகர் காலண்டர் தொங்கிக் கொண்டிருந்ததை கவனித்தான். சாமி படம் உள்ளே இருந்தா ஆத்மா வராது. மணிஷ் சொல்லி முடித்ததும் அந்த காலண்டரை கழற்றி அறையில் வெளியே வைத்துவிட்டு வந்தான் நகுல். மீண்டும் தாத்தாவை அழைத்தனர். அவர் வரவில்லை. ஒருவேளை தாத்தா ஆத்மா சாந்தி அடைந்திருக்கலாம். அதுதான் அவர் பூமிக்கு வர விருப்பப்படல போல. மணிஷை பேசி முடிக்க விடாமல் நகுல் கத்தினான். இதெல்லாம் வேற டூப்புன்னு எனக்கு தெரியும் ஜாஸ், நான் கிளம்புகிறேன் என்று நகுல் எழ எத்தனித்தான். ஜாஸ்மின் அவன் கையை பிடித்து அமர வைத்தாள். அவன் என்னதான் சொல்றான்னு கேட்போம். ஜாஸ்மின் சொல்லிவிட்டு மணிஷை பார்த்தாள். நான் ரீசண்டாக செத்துப்போன யாரையாவது கூப்பிடுவோம். அதுவும் ஆக்சிடென்ட் சூசைட் கேஸா இருந்தா அவங்க ஆத்மா பூமியிலே சுத்திக்கிட்டு இருக்குமா? நகுல் தலையில் அடித்து கொண்டான். ஜாஸ்மின் சுதா என்றாள். நகுல் யாரு சுதா என்பது போல் பார்த்தான். நம்ம காலேஜ் பொண்ணுடா, நம்ம ஹாஸ்டல்ல உள்ள பொண்ணுதான். அவ ரீசண்டா தான் சூசைட் பண்ணிக்கிட்டா. அவள் இறந்ததற்கான ரீசன் யாருக்குமே தெரியாது. சுதாவை அழைத்தனர். சுதா வரவில்லை. மீண்டும் அழைத்தனர். சுமித்தும் மணிஷும் எதிரெதிரே அமர்ந்திருந்தனர். சுமித் எழுத்துக்களை பார்த்தவாறு அமர்ந்திருக்க மணிஷிற்கு இடது புறத்தில் ஜாஸ்மினும் வலது புறத்தில் நகுலும் அமர்ந்திருந்தனர். சுமித் ஆவி கொடுக்கும் குறிப்புகளை எழுத போர்டை கூர்ந்து கவனித்தவாறே தயாராக இருந்தான். மற்ற மூவரும் தங்களின் விரல்களை போர்டில் மூடியில் மீது வைத்திருந்தனர். மெழுகுவர்த்தி மெதுவாக அசைய தொடங்கியது. அங்கே நிலவிய அமைதியை கலைக்கும் விதமாக யாரோ விசுமும் குரல் கேட்டது. மெதுவாக அங்கே ஒரு அமானுஷ்யம் பரவுவதை அனைவரும் உணரத் தொடங்கினர். சுமித்தை விட நகுல்தான் அதிகம் பயந்தான். ஆனால் அவன் தன் பயத்தை வெளியே காட்டிக்கொள்ளாமல் தைரியமாக இருக்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். விசும்பல் அதிகமாயிற்று. அங்கே அவர்களைத் தவிர யாரோ நடமாடும் உணர்வு அனைவருக்கும் ஏற்பட்டது. ஜாஸ்மின் நீங்க யாரு என்று கேட்டாள்.
மூடி நிலையாக இருந்தது. மணிஷ் அப்படி கேட்காத என்று சன்னமான குரலில் சொல்லிவிட்டு, நீங்கள் சுதாவா என்று கேட்டான். அவர்களின் விரல் அவர்களின் கட்டுப்பாட்டில் இல்லாததை போல் அசைந்து அந்த மூடி போர்ட்டின் இடது பக்கமாக நகர்த்தியது. அங்கே எழுதப்பட்டிருந்த ஆம் என்ற வார்த்தையின் மீது நின்றது. இப்போது விசும்பல் அதிகமாயிற்று. அது ஒரு பெண் குரல் போல் இல்லை என்பதை ஜாஸ்மின் உணர்ந்ததும், நம்ம காலேஜ் சுதாவா வேகமாக கேட்டாள். மூடி வலது புறமாக நகர்ந்து இல்லை என்ற வார்த்தை மீது நின்றது. அவர்கள் பயத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். விசும்பல் அதிகமாக அதிகமாக அது ஒரு ஆண் குரல் என்பதை புரிந்து கொள்ள அவர்களுக்கு கடினமாக இல்லை. உங்கள் பேரு? ஜாஸ்மின் வினாவினாள். மூடி சிறிது நேரம் அப்படியே இருந்தது. உங்கள் பேரு? ஜாஸ்மின் மீண்டும் வினாவினாள். மூடி முதலில் எஸ் என்ற வார்த்தையின் மீது நின்றது. பின் நகர்ந்து யூ என்ற வார்த்தையின் மீது நின்றது. ஒவ்வொரு வார்த்தையும் சுமித் தன் நோட்டில் குறித்து கொண்டே வந்தான். எஸ் யு டி ஹெச் ஏ என்று வந்தது. ஏ மீது மீண்டும் மூடி நின்றது. சுமித் சுதா என்று உச்சரித்தான். அனைவரும் ஒன்றும் புரியாமல் பார்த்து கொண்டிருக்க மூடி வேகமாக நகர்ந்து கே மீது நின்றது. பின்பு ஏ ஆர் என நகர்ந்தது. சுமித் சுதாகர் என்று உச்சரித்தான். அவர்கள் சுதாரிப்பதற்குள் அங்கே அழுகுரல் கேட்டது. அது ஒரு சிறுவனின் குரல் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டனர். அதை ஊர்ஜிதம் செய்து கொள்ளும் பொருட்டு உங்கள் வயது என்று மணிஷ் வினாவினான். மூடி நகர்வதை வைத்து பன்னிரண்டு வயது என்று கண்டு கொண்டனர். ரொம்ப சின்ன பையன் ஜாஸ்மின் சொல்ல, அப்ப பயப்பட வேணாம் என்று நகுல் கேலியான தோணியில் சொன்னான். மணிஷ் ஆத்மாவை கிண்டல் பண்ணக்கூடாது என்று எரிச்சலாக சொன்னான். ஜாஸ்மின் குட் ஸ்பிரிட்டா பேட் ஸ்பிரிட்டான்னு கேட்கணும்னு சொன்ன இல்லா என்று மணிஷுக்கு நினைவுபடுத்தினாள். அவன் யா யா என்றவாறே போர்டை பார்த்து, நீங்க நல்ல ஆத்மாவா இல்ல மேற்கொண்டு கேட்க முடியாமல் நிறுத்தினான். மூடி இடது புறத்திலிருந்து கடவுளின் சின்னங்களின் மீது போய் நின்றது. மறுநொடியில் வேகமாக நகர்ந்து மண்டை ஓட்டின் மீது நின்றது. பின் நடுவில் வந்து நின்றது. இது ரிஸ்க், குட் பை சொல்லிடலாம் என்று சுமித் பதறினான். ஜாஸ்மின் அதை ஆமோதித்தாள். ஆனால் அவர்களால் விரலை குட் பை நோக்கி நகர்த்த முடியவில்லை.
விரல்களும் மூடியும் அப்படியே போர்டின் நடுவில் ஒட்டி கொண்டதைப் போல் அசையாமல் நின்றன. எனது விரல் நகர்த்த முடியவில்லை என்றாள் ஜாஸ்மின். அதற்கு மணிஷ், ஆமா என் கையும் நகரல என்று ஆமோதித்தான். நகுல் தன் முழு பலத்தையும் திரட்டி கையை எடுக்க முயற்சி செய்தான். அவன் என்ன செய்ய போகிறான் என்பதை புரிந்து கொண்ட மணிஷ், குட் பை சொல்ற வரைக்கும் கையை எடுக்கக்கூடாதுடா என்று கத்தினான். அவன் சொல்லி முடிப்பதற்குள் நகுல் கையை எடுத்துவிட மெழுகுவர்த்தி அணைந்து இருண்ட அந்த அறையில் யாரோ சப்தமாக சிரிக்கும் சத்தம் கேட்டது. லைட்டு சுவிட்ச் எங்க இருக்கு என்றவாறே நகுல் எழுந்திருக்க முயல மணிஷ் அவன் கையை பிடித்து தடுத்தான். டேய், கையை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியும் நீ எடுத்த இல்ல, அதான் குட் பை சொல்ற வரைக்கும் இங்க இருந்து எழுந்திருக்க கூடாது மணிஷ் சொன்னான். ஜாஸ்மினும் நீ எழுந்திருக்க கூடாது என்று சொன்னாள். ஜாஸ்மின் சொன்னதும் நகுல் எதுவும் சொல்லாமல் அங்கே அமர்ந்தான். மணிஷ் பக்கத்தில் இருந்த தீப்பெட்டியை எடுத்து மெழுகுவர்த்தியை ஏற்ற முயற்சி செய்தான். ஆனால் குச்சி பற்றவில்லை. பயந்து போன ஜாஸ்மின் மணிஷ் அருகே நகர்ந்து அமர்ந்தாள். மீண்டும் பயங்கரமான சிரிப்பு சத்தம். பதற்றத்திற்கு அந்த குரலை அவர்களால் அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை. மணிஷ் அடுத்த குச்சியை எடுத்து பெட்டியிலே தேய்த்தான். பற்றவில்லை. மீண்டும் மீண்டும் தேய்த்தான். திடீரென்று தீக்குச்சி பற்றி கொள்ள அந்த வெளிச்சத்தில் சப்தமாக சிரித்து கொண்டிருந்த சுமித்தின் முகம் பயங்கரமாக தெரிந்தது. பயத்தில் மணிஷ் குச்சியை கீழே போட தரையில் இருந்த ouija board பற்றி கொண்டது. அனைவரும் வேகமாக எழுந்தனர். நகுல் நெருப்பை காலால் மிதித்து அணைக்க முயன்றான். நெருப்பு படர்ந்து எரியாத போதும் போர்டில் மெழுகு உருகியிருந்ததால் அவன் கால் சுட்டது. அவன் நெருப்பை மிதிப்பதை நிறுத்திவிட்டு லைட் சுவிட்சை தேடினான். ஸ்விட்சை போட்டுவிட்டு வேகமாக பாத்ரூம் நோக்கி ஓடினான். மணிஷும் ஜாஸ்மினும் செய்வதறியாது சுமித்தை பார்த்தவாறே திகைத்து நின்றனர். சுமித் சிரித்து கொண்டே இருந்தான். பக்கெட்டுடன் வந்த நகுல் தண்ணீரை எரியும் ouija போர்டின் மீது ஊற்றினான். சுமித்தின் அருகே பயந்து கொண்டே ஜாஸ்மின் சென்றாள். அவள் கண்கள் கலங்கியிருந்தன. சுமித் தலையை குனிந்து அமர்ந்திருந்தான். ஜாஸ்மின் சுமித் சுமித் என்றாள். அவன் நிமிர்ந்து பார்க்கவில்லை. மணிஷ் எதையோ புரிந்து கொண்டவனாய் அருகில் வந்து சுதாகர் என்றான். சுமித் நிமிர்ந்து பார்த்து கொண்டான்.
சித்தி காசுக்காக என்ன சுருட்டு சாமி கிட்ட வித்திடுச்சு. சுருட்டு சாமிய எனக்கு பிடிக்காது. வீடெல்லாம் சுருட்டு வாசனை அடிக்கும். என்னடா பேசுறான்? ஜாஸ்மின் கலங்கினாள். அவன் இப்ப சுமித்து இல்ல, சும்மா இரு மணிஷ் சொல்லிவிட்டு, தம்பி தெரியாம உன்னை கூப்பிட்டுட்டோம், ப்ளீஸ் போயிடு என்று சுமித்திற்குள் இருக்கும் சுதாகரிடம் பேசினான். சுமித் அழுதான். ப்ளீஸ் போயிடு, அப்பாவை தேடணும். இவன் அப்பனை நம்ம ஏண்டா தேடணும்? நகுல் கோபமாக மனிஷிடம் கேட்டான். மணிஷ், நீ மறுபடியும் ஆரம்பிக்காத ப்ளீஸ் என்று நகுலை அடக்கிவிட்டு, தம்பி உன்னை தெரியாம கூப்பிட்டோம், உங்க அப்பாவை தேடுறதெல்லாம் கஷ்டம் என்றான். சுருட்டு சாமி தலை புள்ள நான் வேணும்னு கேட்டுச்சி. வீட்டுக்கு பெரிய புள்ளையா பிறந்தது என் தப்பா? என் கழுத்தை வெட்டி கொன்னுடுச்சி. சித்திக்கு எல்லாம் தெரியும். சித்தி பணக்காரியாக பார்த்துச்சி. அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பா எங்கேயோ. மேற்கொண்டு பேசாமல் சுமித் அழுதான். அந்த சுருட்டு சாமிய போய் பழி வாங்க வேண்டியது தானா? எங்க உயிரை ஏண்டா எடுக்கிற? நகுல் கோபமாக கத்தினான். சுமித் நகுலை முறைத்து பார்த்தான். சுருட்டு சாமிய ஊரே அடிச்சு கொன்னுடுச்சு. சித்திய போலீஸ் புடிச்சிடுச்சு. அப்பா எங்கேயோ போச்சு என்றான். நகுலுக்கு அவன் அப்படி முறைப்பது என்னமோ போல் இருந்தது. இப்போது ஜாஸ்மின் பேசினாள். ப்ளீஸ் தம்பி போயிடு என்று சுமித்தை தொட்டாள். டேய் சுமித் என்றவாறே சுமித்தின் தோளை பிடித்து குலுக்கினான் நகுல். அறையின் சுவரையே உற்று பார்த்து சுமித்தின் உடம்பு நடுங்கிட்டு அவன் அப்படியே மயங்கி விழுந்தான். மணி விடியற்காலை இரண்டு. சுமித் அவன் பாட்டியின் அருகே உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் உறங்கிவிட்டான் என்பதை ஊர்ஜிதப்படுத்தி கொண்ட நகுல் பக்கத்து அறைக்கு படுக்க சென்றான். போன் அடித்தது. ஜாஸ் காலிங் என்று வந்தது. அவன் தூங்கிவிட்டானா என்றாள் ஜாஸ்மின். ஆமாம், தூங்கிவிட்டான் என்றான் மணிஷ். நகுல் என்னை வீட்டில் இறக்கிவிட்டு அவன் வீட்டிற்கு சென்று விட்டான். உன் வீட்டுக்கு போ என்று சொன்னேன், ஆனா நீ கேட்கவே இல்லை. உடனே மணிஷ், சும்மா பயப்படாதே, சுமித்துக்கு துணையாக இங்க யாராவது இருக்கணும் இல்லா. அவன் பாட்டி கிட்ட வேற எதையுமே சொல்லவே இல்லை. உடனே ஜாஸ்மின், எனக்கு என்னமோ எல்லாம் தப்பாவே படுது. உடனே சும்மா இருடி என்றான் மணிஷ். நாளைக்கு நாங்க சுமித்து வீட்டுக்கு வருகிறோம், நீ இப்ப ரிலாக்ஸா தூங்கு என்றாள் ஜாஸ்மின். மணிஷ் போனை துண்டித்தான். கதவை சாத்திவிட்டு ஏசியை ஆன் செய்தான்.
போனை பெட்டில் எறிந்துவிட்டு கழிவறை நோக்கி சென்றான். அவன் சிறுநீர் கழித்து கொண்டிருக்கையில் யாரோ அரைக்கதவை திறக்கும் சப்தம் கேட்டது. யார் வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டான். பதில் வரவில்லை. வேகமாக வெளியே வந்து பார்த்தான். கதவு மூடியிருந்தது. அவன் உடம்பு வேர்ப்பதை உணர்ந்தான். ஏசி ஓடிக்கொண்டிருந்தும் அறை சூடாக இருந்தது. அவன் அரைக்கதவை பார்த்து கொண்டு நிற்க திடீரென்று அவனுக்கு பின்னே இருந்து பாத்ரூம் கதவு வேகமாக சாத்தி கொண்டது. பாத்ரூம் கதவை திறந்தான். உள்ளே யாரும் இல்லை. பயமா எனக்கு, தனக்கு தானே சொல்லிக் கொண்டான். ஆனாலும் தான் தன் வீட்டின் தலைப்பிள்ளை என்ற எண்ணம் மட்டும் வந்து வந்து போனது. அப்படியே படுக்கையில் சாய்ந்தான். சிறிது நேரத்தில் சாய்ந்து உறங்கி போனான். மனசு மேல் யாரோ அமர்ந்து அவனை அழுத்துவது போல் இருந்தது. அவன் எழ முயற்சித்தான். முடியவில்லை. அவன் தன் கழுத்து நெரிக்கப்படுவதை உணர்ந்தான். மூச்சு விட முடியவில்லை. அந்த அறை முழுக்க சுருட்டு நெடி பரவிக் கொண்டிருந்தது.